நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு பயணமும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அனுபவத்தை ஏற்படுத்திவிடும். எனக்கும் அது போன்ற அனுபவம் ஏற்பட்டது. என் பெயர் கமல். மதுரை தான் சொந்த ஊர். வேலை பார்க்கறது திருச்சி. அம்மா, அப்பா, தம்பி என்ற சின்ன குடும்பம் என்னுடையது. வாரம் ஒரு முறை மதுரை வந்து போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் மதுரை மேலூர் அருகே வரும்போது நான் வந்த பஸ்ஸில் முன்னால் ஏதோ பலமாக சத்தம் கேட்டது. வேகமாக இறங்கி பார்த்தால் இரண்டு பசங்க பைக்கில் வந்து மோதி அடிபட்டு கிடந்தாங்க. தலையில் பலமான அடிபட்டு ரத்தம் வழிந்து ஓடியது. நாங்கள் அனைவரும் பதறியபடி ஓடி உதவினோம். ஒரு பையன் என் தோளில் சாய்ந்து தண்ணீர் குடுக்கையில் உயிர் பிரிந்தது. இன்னொரு பையனும் ஆம்புலன்ஸ் வருவதற்குள் இறந்து விட்டான். என் கண்முன் கிடந்த இரண்டு சடங்களும் என்னை கலங்கடித்து விட்டது. ஒரு நிமிடத்தில் முடிந்து போன வாழ்க்கை. போலீஸ் வந்து எங்களை அனுப்பி வைத்தனர். அப்போதுதான் சாலையின் ஓரத்தில் என் தோளில் உயிர்விட்ட பையனின் செல்போன் கிடந்தது. வேறு யாரும் பார்த்து விடுவதற்குள் நான் அதை எடுத்து சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன். கொஞ்ச நாள் கழித்து அவன் வீட்டில் கொடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் கொஞ்ச நாளில் இதை மறந்தே போயிட்டேன். அன்று ஒரு நாள் வீடு சுத்தம் பண்ணும்போது என் அம்மா ஃபோனை எடுத்து கொடுத்தாங்க. அப்போ சார்ஜ் போட்டு அவனை பற்றி விவரங்களை தேடினேன். அப்போது அவனோட வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜ் வந்திருந்தது. அதில் கௌசல்யா என்ற பெயரில் ஐநூறுக்கும் அதிகமான மெசேஜ் வந்து இருந்தது. அதற்குள் போனதும் புரிந்தது, அது அவனது காதலி என்று. அந்த பெண் அனுப்பியிருந்த மெசேஜ்களில் பார்க்கும்போது அவளுக்கு இவன் இறந்தது தெரியவில்லை என்பது உறுதியானது. அப்போது ஒரு இன்பாக்ஸில் அவனோட வாய்ஸில் சில பதிவுகள் அவனை பதிச்சிருந்தான். அதை நான் கேட்டேன். ஹாய் கோ, நான் கார். நீ எனக்கு ஃபேஸ்புக் மூலம் தான் அறிமுகமான. எனக்கு கவிதை எழுத தெரியும். ஃபேஸ்புக்கில் என்னோட கவிதைகளை ரசித்து நீ கமெண்ட் போட ஆரம்பித்த. எனக்கு கிடைச்ச முதல் ரசிகை. கொஞ்ச நாளில் வாட்ஸ்அப் மூலமாக நாம் பழகினோம். பல மாதங்கள் நமக்கு நடுவில் கவிதை மட்டுமே இருந்தது. சில நாட்கள் கழித்து தான் நீ உன்னை பற்றி சொன்ன. உனக்கு திருமணமாகி கொஞ்ச நாளில் ஒரு விபத்தில் கணவனை இறந்துட்டதா சொன்ன. அதை கேட்டதும் முதல்ல எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஒரு நாள் நான் என் காதலை உன்கிட்ட சொன்னேன். அப்புறமா கொஞ்ச நாள் நீ என்னோட வாட்ஸ்அப்பில் வரல. அந்த கொஞ்ச நாட்களில் எனக்கு நரகமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நானும் நீயும் நம்ம ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிக்கல. ஆனால் நமக்குள் இருக்கும் உணர்வுகள் காதலானது எனக்குள். உனது குரல் வழியே என் காதலை உணர்ந்தேன். கொஞ்ச நாள் கழித்து நீயே வந்து என் காதலை ஏற்றுக்கிட்ட. சந்தோஷமாக இருந்தது வாழ்க்கை. அந்த நாட்களில் நேரில் சந்தித்து பேசி திருமணம் பற்றி பேசலாம் என்று ராமநாதபுரத்திலிருந்து உன்னை மதுரைக்கு நாளை வர சொல்லி இருக்கிறேன்.
அவள் எப்படி இருந்தாலும் என்னுடைய இந்த ஜென்மத்தில் அவள்தான் என் காதலி, மனைவி எல்லாம் என்று பேசியிருந்தேன். இப்போது புரிந்துவிட்டது. அவள் பார்க்க போதும்தான் இவன் இறந்திருக்கிறான் என்று. இவனது இறப்பு தெரிந்தால் அந்த பெண் என்ன ஆவாள்? மீண்டும் ஒரு இழப்பை தாங்க சக்தி உண்டா அவளுக்கு? நீண்ட யோசனைக்கு பிறகு அவனது ஆன்லைனில் சென்று வாட்ஸ்அப்பில் அவளுக்கு ஒரு குட் மார்னிங் என்று அனுப்பி அடுத்த நிமிடமே எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. ஒரு மாசமா ஏண்டா வரல, என்ன வர சொல்லிட்டு ஏண்டா வரல, அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன் தெரியுமா, எனக்கு நீயும் இல்லைனா செத்து போயிட வேண்டா என்று முடித்து அவள் அழுவது நன்றாய் உணர்ந்தது. முகம் தெரியாத ஒருவன் மேல் ஒரு பெண் கொண்ட காதலை இப்போதுதான் பார்க்கிறேன். அதன் பின்பு வாட்ஸ்அப்பில் இருந்த எல்லா நம்பர்களையும் பிளாக் பண்ணிட்டு அவளோட மட்டும் சாட் செய்தேன். குரல் பதிவு செய்யாமல் இரண்டு மாதங்கள் கழித்து அவளை நேரில் சந்தித்து அவள் இறந்ததை சொல்லிவிட முடிவு செய்தேன். நண்பனுடன் ராமநாதபுரம் சென்றேன். அவள் அட்ரஸ் கண்டுபிடித்து வீட்டை அடைந்ததும் என்னை நானே பக்குவப்படுத்தி கொண்டேன். அவள் வீட்டில் அம்மா, அப்பா, இரண்டு தங்கைகள். அப்பாவுக்கு கவர்மெண்ட் வேலை. எங்கள் குடும்பத்தைப் போலவே நடுத்தர வர்க்கம். நான் வந்ததும் அவளுக்கு தெரியாது. அதனால் ஆபீஸ் சென்று விட்டாள். அவள் வரும் வரை காத்திருந்தேன் நான். அவளும் வந்தாள். உண்மையில் எவ்வளோ அமைதியான குணம், மிகப்பெரிய பேரழகி இல்லை. ஆனால் அவளது அழகு அவளது குணம்தான். என்னை யார் என்று நானே அறிமுகம் செய்து கொண்டேன். என் நிஜ பெயர் கார். ஃபேஸ்புக்கில் காசே என்றதும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. என் முன் நிற்க முடியாமல் நிலை குலைந்தாள். என் நண்பன்தான் கொஞ்ச நேரத்தில் குழம்பி போனான். அவள் தன்னுடைய அறைக்குள் சென்று விட்டாள். நான் அவளது அப்பாவிடம் என் காதலை பற்றி சொல்லி அனுமதி வாங்கினேன். என் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் முடித்து கமலாகிய நான் கார்த்திக் செல்வனின் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். என் மனைவிடம் என்றாவது ஒரு நாள் உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை. இப்போது கவிதைகள் வேற எழுத வேண்டியுள்ளது. சில வழிகள் தீர சிலர் சிலுவைகளை சுமந்துதான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.